ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு ஒன் இயருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாவில் யூடியூப்பில் கமெண்ட் நிறையா பண்ணியிருந்தீங்க. எதுக்குமே ரிப்ளை பண்ண முடியலை. ஏன்னா நான் வீட்டில் இருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் இயர் ஆச்சு நான் லைனுக்கு வந்தேன். வண்டிலாம் ரன்னிங்கில் தான் இருந்துச்சு. நான் டிரைவர் அவங்கள போட்டு விட்ருந்தேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் தான் இருந்தேன். பர்சனல் ஒர்க்கு அது இப்போ தான் முடிஞ்சிச்சு. எல்லாம் முடிச்சுட்டு சரி லைனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வீட்டிலே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு. வண்டிக்கு வராமல் இருக்க வேண்டியும் சரி ஓகே வண்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வண்டிக்கு வந்திருக்கேன். இப்போ நம்ம என்ன வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் கண்டெய்னர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது யார் வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச அண்ணன், நம்ம ரொம்ப க்ளோஸு, அவங்களோட வண்டி. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு வண்டி எடுத்திருக்காங்க. அதனால் அந்த வண்டி சும்மா வீட்டில் இருந்துச்சு. சரி நான் மாற்றிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். நம்ம வண்டியெல்லாம் எப்பவும் போல் டிரைவர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டியை பற்றி நான் காலையில் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே வண்டியும் காட்டுறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து கொச்சின் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சண்டே லோட் ஆகாது அப்படின்னு நினச்சேன், ஆனால் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் லோடு ஏற்றினேன். ஏர்போர்ட்டில் ஏற்றிட்டு கொச்சின் போய்கிட்டு இருக்கோம். நான் வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் பக்கம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என் வீட்டிலேருந்து பஸ்ஸில் தான் வந்தேன். வந்து வண்டியை மாற்றிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு சிங்கிள் போயிட்டு வந்துட்டேன் நெல்லூர். இப்போ இது ரெண்டாவது சிங்கிள். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இப்போ எடுக்கிறதே கொஞ்சம் புதுசாக தெரியுது எனக்கு. நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ புதுசாக நம்ம ஃபஸ்ட் டைம் ஏதோ எடுக்கிற மாதிரி அப்படின்னு ஃபீலாக இருக்குது. ஓகே, போக போக செட் ஆயிரும், பார்த்துக்கலாம். நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம் இனிமேல். நீ மோஸ்ட்லி லைனில் தான் இருப்பேன். நம்ம அடிக்கடி இந்த வீடியோலாம் வரும். டவுட்னா கேளுங்க, இன்னைக்கு முடிஞ்சளவு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நான் லைனுக்கு வந்துட்டேன். எப்பவும் போல் நம்ம சேம் அதை இன்ஸ்டா ஐடி தான். அதை நான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் லிங்க் கொடுக்குறேன். ஆனால் முடிஞ்சளவு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா வண்டிக்கெலாம் லோடு பார்க்கணும், நம்ம வண்டிக்கும் லோடு பார்க்கணும், ஓட்டணும், நிறையா வேலை இருக்குது. நான் மெயினாக வீடியோ போடாதது காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோன் அதிகமாக வருது, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். ஏன்னா நம்ம உங்களுக்கே தெரியும், வண்டி ஓட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் கிடைக்கிறதே ரொம்ப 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 கஷ்டம். ஒரு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டு கண்டினியூவாக க தூங்க முடியுமா அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா வண்டி ஓட்டுற எல்லா பேருக்கும் தெரியும் அது. அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். நைட்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு மிட் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஃபோன் வருது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எல்லாம் வர்ற பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் ஆர்வம்லாம் புரியுது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் வீட்டில் இருக்கும்போதும் இந்த மாதிரி மெசேஜ் ஃபோன்லாம் வந்திருக்கு, நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நைட்டு மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பகலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா மற்ற ஃபோன் எடுக்கிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்கும், டைமே பத்தாது. நீங்களும் ஃபோன் அடிச்சிங்க அப்படின்னா சுத்தமாக எனக்கு ரெஸ்ட்டே இருக்காது. சரி ஓகே வாங்க, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணலாம். எடுத்தோடனே அப்படி பேசுறதுக்கு அப்படி ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே போக போக நம்ம அப்படியே இனி அப்படியே பழைய மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி டோல்கேட்டு தாண்டி போய்கிட்டு இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா நைட் சரியாக ஒன்று முப்பத்தி ஏழு. நான் கிட்டத்தட்ட நான் வீட்டிலே இருந்துட்டு ஒரு ஒரு வருஷம் இருந்துட்டு இப்போ திடீர்னு வண்டிக்கு வர அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஒன்றுமே செட் ஆகலை. ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்கு வலிக்குது. ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெட்டேக்கு, தலை வலி பிச்சை எடுத்துருச்சு. வண்டியே ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு வலி. இப்போ போக செட் ஆயிரும், ஒன்றும் புதுசு இல்லை நமக்கு. ஒரு இன்னொரு ஒன் வீக்கில் செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லோடு ரொம்ப லேட்டாக தான் ஏற்றி விட்டாங்க, பத் பத்து மணிக்கு மேலே. எப்படி இருந்தாலும் நம்ம நாளைக்கு அன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு நாலு அஞ்சு மணி வரைக்கும் வண்டி ஓட்டினா மட்டும்தான் ஓரளவுக்கு நாளைக்கு ஒரு ஆஃப்டர்நூன் போல் டெலிவரி கொடுக்க முடியும் கொச்சினில். போய் தூங்கிட்டோம் அப்படின்னா சத்தியமாக சத்தியமாக முடியாது. நாளைக்கே டெலிவரி கொடுக்க சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க டிரான்ஸ்போர்ட்டில். இது வேறு அடிக்கடி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. சரி ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம், வாங்க பார்ப்போம். ஹாய் எல்லோருக்கும் குட் மார்னிங். டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் பக்கமாக வந்துட்டோம். ஒரு நாலரை வரைக்கும் வண்டி ஓட்டினேன், அதுக்கு மேலே ஓட்ட முடியல. தூங்கிட்டேன் கள்ளக்குறிச்சியிலே. ஒரு ரொம்ப தூங்கலை, ஒரு ஒன்றரை மணி நேரம் தூங்கியிருப்பேன். அப்புறம் எழுந்துச்சி கிளம்பிட்டேன். இன்னும் நம்ம காலையில் டீ கூட குடிக்கல, இன்னும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம். எங்கள் போய் சீக்கிரமாக இறக்கி வரணும் அப்படின்ற ஒரு காரணத்தில் சீக்கிரமாக போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொறுமையாக ரெஸ்ட் எடுத்து போகலாம். லோடிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஒரு மூணு நாலு மணிக்கெலாம் ஏற்றி அனுப்பியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா லோடுமே அப்படி தான். அந்த டைமில் ஏற்றி விட்டால் கொஞ்சம் பாயிண்ட்டுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப மிட் மிட் நைட்டில் ஏற்றி விட்டாங்க அப்படின்னா என்ன, நைட்டு தூங்க முடியாது. அதுதான் தூங்காமல் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. அதான் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே நம்ம போகலாம், கண்டினியூ பண்ணிக்கிட்டே போவோம்.
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் தாண்டி டீ சாப்பிடணும்னு பண்ணியிருக்கோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு முப்பது. இப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டீ சாப்பிட்டுருக்கோம். நம்ம ஓட்டுற வண்டி பார்த்தீங்கன்னா இந்தா இருக்குது. இந்த வண்டி தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். Pickup container. Tea குடிச்சிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தாலே தெரியும், நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ராகி போய்கிட்டு இருக்கோம். கேரளா டனலு. சரியான வெயில். நம்ம ஊரில் விட பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வெயில். வண்டியே ஓட்ட முடியல, அவ்வளோ வெயில். வேர்த்து கொட்டு பார்த்தீங்க, சரியான வெயில். நம்ம ஊரில் கூட அவ்வளோ வெயில் அடிக்கலாம் தெரிஞ்சு, கேரளாவோட பயங்கரமாக அடிக்குது. டனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அப்படி ஜில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே மக்களே, வாங்க போய் லோடு இறக்குவோம். லோடு இறக்க வேற ஃபோன் வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு மணிக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். போயிட்டு லோடை இறக்கிட்டு ரெஸ்ட்டு தான். ஏன்னா செம்ம டயர்டாக இருக்குது. நைட்டே சொன்ன மாதிரி தான் வண்டி ரொம்ப நாள் கழிச்சு ஓட்ட ஓட்டியும் ரொம்ப பாடியெலாம் டயர்டாக இருக்குது. தலை வலிக்குது பயங்கரமாக, தூக்கம் வருது, வண்டியை ஓட்ட முடியல. அந்த மாதிரி லோடு இறக்கிட்டு ஃபுல் ரெஸ்ட் போட்டு நாளைக்கு தான் லோடு பார்க்கணும், அடுத்த லோடு. மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா லோடு இறக்கியாச்சு ஒரு வழியாக. செம்ம கஷ்டம், செம்ம டயர்டு. நைட்டு தூங்காதனால ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னும் சாப்பிடவே இல்லை. மதியம் போய் சாப்பிடணும். லோடு இறக்கியாச்சு. ரிசீவ்டு தரல, தந்தோடனே அப்படி கிளம்பணும். ஒரு மாலில் தான் நம்ம லோடு இறக்கணும், கொச்சினில். இறக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். ரிசீவ்டு கொடுத்தோன்னே அப்படி கிளம்ப வேண்டியதுதான். இந்த வீடியோவில் மோ மோஸ்ட்லி நான் எதுவுமே காட்டியிருக்க மாட்டேன். லோடு ஏற்றுறது இறக்குறது எதையுமே காட்டியிருக்க மாட்டேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. Pickup container. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எல்லாமே தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் மோஸ்ட்லி எதுவும் இருக்காது. See you next video. Thank you.